நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
Malaysia வில் உடல் பருமன் எண்ணிக்கை உயர்வு. GSTயை மீண்டும் கொண்டு வருவதற்கான அவசியம் இல்லை. மக்களவையில் வான் ஃபைசாலை 6 மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்வதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நாட்டை ஆள ஒற்றுமை அரசாங்கத்திற்கு 5 ஆண்டுகளை முழுமையாக வழங்க வேண்டும். 5 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் புரிந்த தொழிற்சாலை ஊழியர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார்.
Malaysia வில் உடல் பருமன் எண்ணிக்கை உயர்வு கண்டுள்ளது என்று சுகாதார அமைச்சர் டாக்டர் ஜுல்கிஃப்லி அகமது தெரிவித்தார். நாட்டில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உடல் பருமன் எண்ணிக்கையில் உயர்வு கண்டுள்ளனர்.
சிறுவர்கள் மத்தியில் கடந்த 2015ஆம் ஆண்டு 17.7 விழுக்காடாக இருந்த உடல் பருமன் பிரச்சினை கடந்த 2022ஆம் ஆண்டு 21.2 விழுக்காடாக உயர்வு கண்டது. அது மட்டுமல்லாமல் 5 வயதுக்கு குறைவான சிறுவர்களுக்கும் உடல் பருமன் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. அதிலும் இந்த எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு 5.6 விழுக்காடாக இருந்த இந்த எண்ணிக்கை 2022ஆம் ஆண்டு 6.0 விழுக்காடாக உயர்ந்துள்ளது. பெரியவர்கள் மத்தியில் கடந்த 2019ஆம் ஆண்டு 19.7 விழுக்காடாக இருந்த உடல் பருமன் பிரச்சினை 2023ஆம் ஆண்டு 21.8 விழுக்காடாக உயர்ந்துள்ளது. முன்னதாக சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் மத்தியில் உள்ள உடல் பருமன் பிரச்சினைக்கான நிலை குறித்து கோலானருஸ் தேசிய கூட்டணி வேட்பாளர் டாக்டர் அலியாஸ் ரசாக் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் ஜுல்கிஃப்லி இவ்வாறு பதிலளித்தார்.
GSTயை மீண்டும் கொண்டு வருவதற்கான அவசியமில்லை. தற்போது நடப்பில் உள்ள SST வரி திட்டமானது நாட்டிற்கு பெரும் பங்காற்றி வருவதாக துணை நிதி அமைச்சர் லிம் உயிங் கூறினார்.
GST வரியை மீண்டும் கொண்டுவர நடப்பு மடானி அரசாங்கம் எண்ணம் கொண்டிருக்கவில்லை. இருப்பினும் பொருளாதார நிலைகள் குறித்தும் இலக்கிடப்பட்ட உதவித்தொகை குறித்தும் ஏதேனும் தேவைகள் ஏற்பட்டால் GST வரியை மீண்டும் அமல்படுத்துவதற்கான ஆய்வினை அரசாங்கம் மேற்கொள்ளும் என்று அவர் கூறினார். நடப்பில் உள்ள நாட்டின் வரி திட்டம் சுமூகமாக செயலாக்கம் காண அரசாங்கம் முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் மக்களவையில் லிம் ஹுய் இங் கூறினார். முன்னதாக GST வரியை மீண்டும் கொண்டுவர அரசாங்கம் தயாராக உள்ளதா என்று தேசிய கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர் கமால் அஷாரி கேட்ட கேள்விக்கு லிம் ஹுய் இங் இவ்வாறு பதிலளித்தார்.
ஜூலை 1ஆம் தேதி மலேசிய விமான நிலைய நிறுவனத்தை கையகப்படுத்தியதற்கு மூளையாக செயல்பட்ட Wan Ahmad Fayhsal Wan Ahmad Kamal நாடாளுமன்ற அமர்வுகளில் கலந்து கொள்வதிலிருந்து 6 மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்வதற்கான தீர்மானத்திற்கு மக்களவை இன்று ஒப்புதல் அளித்துள்ளது.
அவரின் இடைநீக்கத்திற்கு 110 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவளித்த நிலையில் மேலும் 63 பேர் உடன்படவில்லை. மூவர் வாக்களிக்கவில்லை. மீதமுள்ள 46 பேர் வாக்களிக்க வரவில்லை. தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு தக்கியுடின் அசான், முகமது அஷ்லி யூசுப் ஆகியோர் விவாதிப்பதற்கு சபாநாயகர் ஜொஹாரி அப்துல் அனுமதி வழங்கினார். பிரதமர் துறையின் சட்ட மற்றும் கழக சீர்திருத்த அமைச்சர் அசாலினா ஒத்மான் தீர்மானத்தை முன்வைக்கும் போது மலேசிய விமான நிலைய நிறுவனத்தை கையகப்படுத்தியதன் பின்னணியில் உள்ள உண்மையான மூளையாக இருந்ததாக கூறப்படும் கடிதம் வைரலாக பரவியது தொடர்பாக வான் ஃபைசாலின் அறிக்கையை முக்கியமாக கருதுவதாக கூறினார். மலேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் 2021-2022 ஆண்டுக்கான அறிக்கை மற்றும் நிதிநிலை அறிக்கைகளை விவாதித்துக் கொண்டிருந்த வான் ஃபைசால் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதியின் அதிகாரி ஒருவரை மூளையாக குறிப்பிட்டார். இந்த சட்டம் தனிப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது மட்டுமல்ல, அடிப்படையற்ற குற்றம் சாட்டினால் துன்புறுத்தப்படக்கூடிய அமைச்சகத்தின் கீழ் உள்ள பொது முகைமை அதிகாரிகளுக்கும் மோசமான விளைவை ஏற்படுத்தியுள்ளது என்றும் அவர் கூறினார்.
15வது நாடாளுமன்ற தவணை நிறைவடையும் வரை Malaysia வை ஆட்சி செய்ய டத்தோஸ்ரீ அன்வார் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கத்திற்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் முகமது அக்மால் சாலே கூறினார்.
ஜனநாயக முறையில் மக்கள் தேர்ந்தெடுத்த அரசாங்கத்தை கவிழ்ப்பது அல்லது கட்சி விட்டு மற்ற கட்சிக்கு தாவுதல் நாட்டு மக்களின் கோபத்திற்கும் வெறுப்பிற்கும் தான் ஆளாக முடியும் என்று அவர் சாடினார். நடப்பு ஒற்றுமை அரசாங்கத்தின் சில கொள்கைகளில் தமக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் நாட்டு மக்களின் நலன் கருதி அவை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுகிறது. முன்னாள் பெர்சத்து கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் செயலினால் அவர்களின் நாடாளுமன்ற இருக்கைகள் காலியானதாக அறிவிக்கப்பட வேண்டும். இதுவே எனது நிலைப்பாடாகும். ஆக 16வது பொதுத் தேர்தல் வரை நடப்பு அரசாங்கத்திற்கு அம்னோவும் தேசிய முன்னணியும் ஆதரவு வழங்கும். மக்களின் நம்பிக்கையை மீண்டும் வெற்றி கொள்ள அம்னோ தொடர்ந்து பாடுபடும் என்றும் அவர் கூறினார்.
கடந்த வெள்ளிக்கிழமை 5 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் புரிந்த தொழிற்சாலை ஊழியர் ஒருவர் தமக்கு எதிரான குற்றத்தை ஒப்புக்கொண்டார்.
பாலியல் பலாத்காரம் புரிந்ததாக கொத்தாபாரு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் 54 வயதுடைய லூயி தியான் பெங்கிற்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் நீதிபதி பட்ருல் முனீர் முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது அவர் அக்குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இருப்பினும் அவரிடமிருந்து எந்த ஒரு ஒப்புதலும் வாக்குமூலமும் பதிவு செய்யப்படவில்லை.
கடந்த வெள்ளிக்கிழமை 5 வயது நிரம்பிய சிறுமியை பாலியல் பலாத்காரம் புரிந்ததாக அவர் மீது முதல் குற்றம் சுமத்தப்பட்டது. இரண்டாவது குற்றத்தையும் அவர் அதே இடத்தில் மேற்கொண்டார் என்று விசாரணையில் தெரியவந்தது. குற்றம் சாட்டப்பட்ட நபர் 2017ஆம் ஆண்டு குழந்தைகள் சட்டத்தின் செக்ஷன் 14A மற்றும் குற்றவியல் சட்டம் செக்ஷன் 376 கீழ் குற்றத்தை எதிர்நோக்கியுள்ளார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது பிரம்படி அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். இந்த வழக்கு விசாரணை மீண்டும் ஜூலை 23ஆம் தேதி குவாமுசாங் நீதிமன்றத்தில் செவிமடுக்கப்படும் என்று நீதிமன்றம் தெரிவித்தது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.